Hi friends and viewers, 11th gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைக்கி செஷனில் பார்த்தீங்கன்னா சைலன்சர் modification நிறையா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பெனிலேருந்து அவங்க வந்து என்ன குவாலிட்டி கொடுத்தாலும் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் கஸ்டமைஸ் பண்ணி வண்டி ஓட்டுறது, நம்ம விருப்பப்படி கஸ்டமைஸ் பண்ணி வண்டி ஓட்டுறதுங்கிறது நிறையாவே நடந்துகிட்ருக்கு. இதில் முதல்ல கை வைக்கிறது, நண்பர்கள் கை வைக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா சைலன்சர். ஸோ சைலன்சர் modification பண்ணலாமா, பண்ணுறதுனால அந்த என்ஜினுக்கு என்னென்ன டிஃபெக்ட் வரும் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். ஸோ இப்போ ஒரு என்ஜின், அந்த என்ஜின்லேருந்து வரக்கூடிய எக்ஸாஸ்ட் ஏரை வந்து வெளியில் தள்ளுறது தான் சைலன்சருடைய வேலை. ஒரு ஸ்மூத்தான ஆப்ரேஷன், வண்டியில் உட்காந்து ஒரு ஸ்மூத்தாக ஓட்டுறதுக்கான ஒரு நிலைமையை கொடுக்குறது தான் சைலன்சர் இந்த ஒர்க்கப் பண்ணுது. இந்த சைலன்சர் உள்ள பார்த்தீங்கன்னா செப்பரேட்டர், ஃபில்டர்ஸ் இதெல்லாம் வச்சு அந்த நாய்ஸை கம்மி பண்ணுறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ளோ, என்ஜின்லேருந்து வரக்கூடிய ஏர் வந்து ஃப்ரீ ஃப்ளோ வெளியில் வந்து ஈஸியாக போகிறதுக்கான ஒரு வழியை கொடுக்குறது தான் சைலன்சருடைய அமைப்பு. ஸோ இதில் வந்து நம்ம modification பண்ணும்போது என்ன பண்ணுறோம்னா, அந்த என்ஜின்லேருந்து வெளியில் இப்போ இந்த இன்ஜினுடைய பவர், இவ்வளவு பவர் இருக்குது ஒரு இன்ஜினுக்கு வந்து ஒரு 350 cc வண்டியில் இவ்வளவு பவர் ப்ரொடியூஸ் ஆகும், இவ்வளவு எக்ஸாஸ்ட் ஏர் வெளியில் போனால் அது வந்து இந்த லோடு எடுக்குங்கிறதெல்லாம் ஒரு கால்குலேஷன். ஸோ இந்த கால்குலேஷனை மீறி நம்ம ஒரு ஓப்பன் சைலன்சர் அல்லது ஒரு சைலன்சரில் வந்து உள்ளே வந்து ஓட்டை போட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறதுனால அந்த டோட்டல் அந்த விஷயமே மாறி போகுது. என்ஜினுக்குள்ளேருந்து எவ்வளவு ஏர் ஃப்ளோ வெளியில் போகணும் அப்படிங்கிற விஷயமே மாறி போகுது. அப்போ என்ஜின் வந்து மிஸ்பிகேவ், இன்ஜினுடைய பெர்ஃபார்மன்ஸ் மாற ஆரம்பிக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரி இன்ஜினுடைய பெர்ஃபார்மன்ஸ் மாற ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மைலேஜ் ட்ராப், முதல்ல அடி விழுறது மைலேஜ் ட்ராப். சைலன்சர் மாற்றினீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா புல்லட்டில் மாற்றுறாங்க. உங்களுக்கு புல்லட்டை பொறுத்த வரைக்கும் இந்த க்ளோஸ்டு சைலன்சர் எடுத்துகிட்டு ஓப்பன் சைலன்சர் போடுறதுனால மினிமம் ஒரு 6 to 10 kilometre வரைக்கும் மைலேஜ் ட்ராப் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சரில் இன்னொரு பின்புலமும் இருக்குது. காமாக சைலன்சர் ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா என்ஜினில் வரக்கூடிய நாய்ஸ், என்ஜினில் வரக்கூடிய சின்ன சின்ன நாய்ஸை உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும், உடனடியாக அதை பார்க்க முடியும். நிறையா நண்பர்கள் இப்போ என்கிட்ட வர நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சைலன்சர் மாடிஃபை பண்ணிடுவாங்க, இது தரதரன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும், உள்ள கேம் சவுண்டு வரும், ராக்கெட் சவுண்டு வரும், அது அவங்களுக்கு கேட்காது. கடைசியில் டெட் எண்டாக வந்துட்டு என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் என்ஜின் வேலை வரும். என்ன காரணம்னா ஃப்ரீ ஃப்ளோ, நீங்கள் சைலன்சரை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டு ஏர் வெளியில் போகிற மாதிரி பண்ணிடுறீங்க. அப்போ அந்த என்ஜினுடைய ஆர்பிஎம், என்ஜினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து மேக்ஸிமம் பெர்ஃபார்மன்ஸ்லேயே நீங்கள் ஃபுல் த்ராட்டில் பண்ணும்போது மேக்ஸிமம் பெர்ஃபார்மன்ஸ்லேயே தான் அந்த என்ஜின் வந்து ரெவல்யூஷன் ஆகுது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 50,000லேருந்து 60,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடக்கூடிய என்ஜின் பிரிக்காமல் ஓடக்கூடிய இன்ஜின். ஒரு 35-30,000 கிலோமீட்டரில் ராக்ராம் நாய்ஸ் வருது, போர் ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வருது. இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய modern technology pollution control Bharat stage 4, 5, 6ன்னு போயிட்டுருக்கோம். இந்த கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா சைலன்சர் உள்ள அங்கேருந்து வரக்கூடிய எக்ஸாஸ்ட் ஏரில் கார்பன் மோனாக்சைடு, சல்ஃபர் இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த வாயுக்களில் இருக்கக்கூடிய நச்சு விஷத்தை வந்து முறிக்கிறதுக்கு கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டர் அப்படின்னு வந்து சைலன்சரில் ஒரு யூனிட் வந்து இப்போ அடாப்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் இதெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு ஓட்டும்போது மறைமுகமாக நீங்கள் ஒரு பொல்யூஷனை வந்து அட்மாஸ்பியரை வந்து பொல்யூட் பண்ணுறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கீங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ மேக்ஸிமம் இப்போ வரக்கூடிய மாடர்ன் டூ வீலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல, அதாவது ஸ்போர்ட்ஸ் பைக்னால் தனி வெரைட்டி இருக்குது, ஃபேமிலி பைக்னால் தனி வெரைட்டி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பைக்கை செலக்ட் பண்ணிவிட்டு முடிந்த அளவு மாடிஃபிகேஷன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுறது பெஸ்ட்டுங்கிற என்னுடைய கருத்து. என்ன காரணம்னா லோக்கல் மாடிஃபிகேஷனால் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் கூட ஆகுது. ஸோ இது உங்கள் தாழ்மையான கருத்துக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், நண்பர்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா என்ற சிவ பஞ்சாட்சரம் 11th gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்கும். நன்றி, பாய்.